அந்த கத்தாழையை வெட்டி அந்த கத்தாழைக்கு உள்ள இருக்க சதையுமே இலையை போட்டு சேர்த்து அரைச்சி ரசம் மாதிரி ஆக்கிட்டு அந்த வெட்டின இடத்துல நம்ம அது பூசிட்டோம்னா எந்த மரமும் தழு- அந்த காகித பூ இருக்குல்ல, அரைச்சி இதுக்கு வெ- வெட்டும் போது ஒட்டு கட்டிடும், பூசிடணும் மேலட்டால.
ம் ஆ சூப்பர் அம்மா. மேல ம்
அப்ப மரம் பட்டு போகாது, கூடாத மாதிரி த- வெடிக்கு வரும்.
கிளைகள் வந்து இந்த மாதிரி நிறைய வெடிக்கும். கட் பண்ணி மருந்து மூணு சொன்னீங்கன்னா மேனி, காகிதப்பூ, அந்த சோத்து கத்தால.
அந்த குப்பை கத்தாழை
அது யாரு உங்களுக்கு இந்த வைத்தியத்தை சொல்லி கொடுத்தது?
ஒரு டாக்டர் உங்களை மாதிரி
விவசாயிகளுடைய நடமாடும் தொடர்பாளர் என்ற பட்டத்தையே நிறைய பட்டங்களை அம்மாவுக்கு கொடுக்கிறோம்.
வாங்க.
அம்மாவுக்கு இந்த பட்டம் கொடுக்கிறேன்னு நீங்க கேள்விப்பட்ட எல்லாருமே நம்ம கவாத்து பண்ணுவோம், புரூனிங் பண்ணுவோம். அதுல சிகப்பா சாறுவடியும் அதுல பூச்சி நோய்கள் போகாம இருக்கிறதுக்கு சிஓசி கெமிக்கலை வந்து நம்ம தடவுவோம். உண்மையிலே நான் ஏறக்குறைய ஒரு பத்தாயிரம் தோப்புகளுக்கு நடமாடி இருக்கேன். அம்மாவுடைய கருத்துக்களை யாரும் சொல்லல. இயற்கை முறையில நீங்க இந்த புரூனிங் கவாத்து பண்ணும் போது சிறு வெங்காயம் இதே நீங்க கரைச்சி ஒட்டு கட்டுறதுக்கும் பயன்படுத்தலாம்.
போதும்.
அதே மாதிரி வேகமாக துரிதப்படுத்துறதற்கும் நாட்டு வைத்தியத்தை எங்க அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மாவுக்கு நன்றி.
ஆமா.